This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெண்பொங்கல் தான் பார்க்க போறோம். நம்ம நார்மலா எப்பவும் பண்ற மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமான மெத்தட்ல நான் இன்னைக்கு வெண்பொங்கல் பண்ண போறேன். இது நம்ம ரொம்ப ஈஸியா ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இந்த வெண்பொங்கல் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். நான் இன்னைக்கு வெண்பொங்கல் பண்றதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இப்ப ரெண்டு மூணு தடவை இதை நல்லா கழுவிக்கங்க. கழுவிட்டு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுத்ததா பொங்கல் பண்றதுக்கு கொஞ்சமா நான் ஜிஞ்சர் கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன சின்ன பீஸா இஞ்சியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அடுத்ததான் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதை நல்லா தூளாவும் இல்லாம முழுசாவும் இல்லாம இந்த மாதிரி லைட்டா அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்திக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இது கூட நான் சீரகம் ஆட் பண்றேன். சீரகம் லைட்டா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகு தூளை நான் இது கூட ஆட் பண்றேன். கட் பண்ணி வச்சிருக்க இஞ்சியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா ஒண்ணு, அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல ஃப்ரை பண்ணா போதும். இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்ததான் நம்ம ஊற வச்சு வச்சிருக்க அரிசியை இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நீங்க ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ அரிசி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இது மாதிரி நெய்யில ஃப்ரை பண்ணிட்டு பொங்கல் பண்ணும்போது பொங்கலோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் வரை ஃப்ரை பண்ணா போதும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். நம்ம அரிசியும் பாசிப்பருப்பு சேர்த்து ஒன்றரை கப் எடுத்திருக்கோம். அதுக்கு நாலரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்றேன். எதுல நீங்க அரிசி எடுத்தீங்களோ அதே கப்ல தண்ணியும் நீங்க அளந்துக்கங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமா மஞ்சள் தூள் நான் ஆட் பண்றேன். அது கலருக்காக மட்டும்தான், நீங்க வேணாட்டி அவாய்ட் பண்ணிக்கங்க. இப்போ மறுபடியும் ஒரு தடவை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சு மூணுல இருந்து நாலு விசில் வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ நாலு விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பொங்கல் ஃபுல்லாக நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இது நல்லா கரண்டியாலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொங்கல் நல்லா மசியணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாலு விசில் வரைக்கும் வேக வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கொலைய வெந்துடும். நீங்கள் கரண்டியாலே மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றுறேன். நெய் ஊற்றிட்டு நல்லா மறுபடியும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சா போதும். இப்போ நம்மளோட வெண்பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இது ரொம்பவே ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி. இந்த வெண்பொங்கலை இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.